Effective communication,
Effective communication.
ஆற்றல் வாய்ந்த தகவல் பரிமாற்றம். கம்யூனிகேஷன், தகவல் பரிமாற்றம். யார் எந்த விஷயத்தை எப்படி சொல்றாங்களோ அதை சரியா உள்வாங்குகின்ற என்ன இருக்கணும், அறிவு இருக்கணும். ஏன்னா மற்றவர்கள் சொல்வ சொல்ற சொல்கின்ற விஷயத்தை தவறா புரிஞ்சு கொண்டோம் அப்படின்னா நாம மற்றவங்களுக்கு தவறான ஒரு இன்ஃபர்மேஷனோ அல்லது வந்து பல தகவலையோ கொடுக்க நேரிடும். எனவே யார் எதை சொன்னாலும் அதை கேட்கின்ற பக்குவத்தில் சரியாக கேட்டு மற்றவர்களுக்கு சொல்லுகின்ற அந்த ஸ்கில், அந்த திறன் வேணும். Leadership quality, communication is most important. அதாவது சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது. சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது. சொல்லில் வல்லவனை சோர்வு இல்லாதவனை அவைக்கு அஞ்சாதவனை மாறுபாட்டின் கண் வெல்லுதல் என்பது எவனாலும் முடியாது. அப்ப பேச்சு திறன், if you want to become a very good orator, ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக நீ வரணும் அப்படின்னா என்ன வேணும்? கம்யூனிகேஷன் ஸ்கில், தகவல் பரிமாற்றம் ரொம்ப ரொம்ப அவசியம். தகவல் பரிமாற்றத்தை யாரால மிகச்சரியா செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. யாரெல்லாம் மற்றவர்கள் பேசுவதை அதிக அதிகளவு கேட்கிறார்களோ, யாரெல்லாம் மற்றவர்கள் பேசுவதை அதிகளவு கேட்கிறார்களோ அவர்களால் மட்டுமே அவர்களால் மட்டுமே அதிகளவு சொல்ல முடியும், அதிகளவு தகவல்களை பரிமாற முடியும். அப்ப கேட்கின்ற பக்குவம் ரொம்ப ரொம்ப அவசியம். சொற்களை விட கேட்டலே சிறந்தது. சொற்களை விட கேட்டலே சிறந்தது. அப்ப கேட்கின்ற பக்குவம், அந்த நிதானம், அந்த பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அது இருந்தாதான் நாம் அதிகளவு பேச முடியும், நாம் பேசுவதை மற்றவர்கள் கேட்க முடியும். இப்ப கேட்கின்ற பக்குவம், இந்த கேட்கின்ற பக்குவம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களால் அதிகளவு தகவல் பரிமாற்றத்தை செய்ய முடியும். அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் நிறைய படிக்கிறாங்களோ, Not only for the subject wise. யாரில் யாரெல்லாம் அதிகளவு மற்ற புத்தகங்களும் படிக்கிறாங்களோ அவர்களாலையும் அதிகளவு தகவல் பரிமாற்றத்தை செய்ய முடியும். இந்த தகவல் பரிமாற்றம் என்பது தலைமை பண்புக்கு ஏன் அவசியம் ஏன் அவசியம் ஏன் அவசியம் அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன ஸ்கில் வேணும்? அடிதடி வேணுமா? கிடையாது. பேச்சு திறன் அவசியம். பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பிரச்சனையை எதிர்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு தரப்பு தரப்பினரிடத்திலும் இந்த தலைமை தான் பேசணும். இப்போ how to control the situations, அந்த பிரச்சனையை எப்படி கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அவருக்கு தெரியணும். அதற்கு பேச்சு திறன் ரொம்ப ரொம்ப அவசியம். லாவகமா பேசுறது இல்ல, அடிப்படையில என்ன உண்மையோ அதை பேசி ஒரு பிரச்சனையை முடிக்க தெரியணும். பிரச்சனைக்கு சரியா முடிவெடுக்க தெரியணும் அப்படின்னா பேச்சு திறன் ரொம்ப ரொம்ப அவசியம். சில விஷயத்தை பேசிதான் தீர்க்க முடியும், சில விஷயத்தை செயல்ல செஞ்சுட்டு போயிடலாம். Action speaks louder than word. சொற்களை விட செயல்கள் பலமாக பேசிடும். சொற்களை விட செயல்கள் பலமாக பேசிடும். உண்மை. சில விஷயங்களில் செயல்களில் தான் யார் என்பதை காண்பிக்க முடியும். சில விஷயங்கள்ல என்ன பண்ண முடியும்? பேசித்தான் தீர்க்க வேண்டும். எனவே பேச்சு திறன் மிக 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 அவசியம். தலைமை பண்புக்கு பேச்சு திறன், தகவல் பரிமாற்றக்கூடிய அந்த திறன் என்பது மிக மிக அவசியம். எனவே இந்த குவாலிட்டிஸ்லாம் ஒவ்வொரு தனி மனிதனும் வளர்த்து கொள்ள வேண்டும். Self awareness, empathy, critical thinking, creative thinking, interpersonal relationship, effective communication, coping with stress, coping with emotion, problem solving skill and decision making. மிக்க நன்றி.